இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கிரிவல பாதையில் கிரிவலம் வரதுக்காக திருவண்ணாமலைக்கு வந்திருக்கோம். சேலம்லேருந்து நான் என் நண்பர்களோட 5 பசங்களோட வந்திருந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அட மழையான மழை. அந்த டைம்லேயே நம்ம அண்ணாமலையார் கோவிலோட கிரிவல பாதையில் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நின்றுட்டு முன்னாடியே நிற்க வச்சுட்டாங்க. உள்ளே போகிறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை. இங்கேருந்து நம்ம கிரிவல பாதையில் சுற்ற ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா மனித தலைகளாக இருந்தது. இந்த தலைகளோடய நாமளும் இன்றைக்கி பயணிக்கலாமேன்னு போனோம். போகிற வழியில் எல்லா லிங்கமும் மட்டும்தான் அஷ்டலிங்கம், அதில் 2 லிங்கம் எக்ஸ்ட்ரா இருக்கும், மொத்தம் 10 லிங்கமாக இருக்கும். அந்த 10 லிங்கத்தையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு போனோம். போகிற வழியில் எல்லாமே ரொம்பவும் அழகாக அற்புதமாக இருந்தது. சிவதாளங்களோட சிவ வாத்தியங்களோட நம்ம போகிறோம். இந்த பக்கம் இது கிரிவலத்தில் பார்த்தீங்கன்னா நான் எதுவும் சொல்ல போகிறத நீங்களே பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் மாதம் மாதம் நீங்களும் கிரிவலம் வாங்க, இதோட புண்ணியமே ரொம்ப அதிகமாக இருக்கும். வாங்க.
எல்லாம் இழுத்துட்டு வருவானுங்க. வா அலி கம்மிப்பா அந்த இது என்னன்னா நம சிவாய நம சிவாய. அப்படியே போகிற கியூ தான் போகுது. எப்படி போகுதுன்னு எல்லாம் கியூ தான். அண்ணாமலையார் கியூ நான் வந்து போகுது.
ஆமாக்கா. அக்கா எங்க வந்துட்டு இருக்கீங்க?
வந்தான். ஆமாம், கற்பக விநாயகர் ஆலயம்.
அது ஒண்ணு யாரு நீங்க பண்ண தப்புக்கு போய் பறிப்பு கேட்டு வந்திருப்பீங்க.
ஆலயம் முடிஞ்சிட்டு வந்தாச்சு.
நாங்க பிறந்தது கேட்பானுங்க.
நடக்கிறீங்களா? அந்த இடம் லெஃப்ட்டு தான்ப்பா. நேராக லெஃப்ட்டுக்கு போங்க. அப்படியே கூட போகலாம். நான் லெஃப்ட்டு போயிடு.
லெஃப்டா போயிரு.
இந்த மாதிரி பாருங்க, பூசி விட்டு விபூதி பூசி விட்டு எல்லாம் காசாக வாங்குவாங்க. என்னென்ன லாங்குவேஜ் வருது பாருப்பா. எல்லா லாங்குவேஜ் சாமியாருங்களும் இருக்காங்கப்பா. நான் அந்த கீரைலாம் கொடுத்தாங்கல்ல, என் ஃப்ரெண்ட். ஆஹா, எனக்கு அது என்ன, நான் இவ்வளோ கூட்டத்தை பார்த்தேன், நான் இதாகிடுச்சுடா. போயிட்டு இருக்கிறா. முருகன் கோவில் ஆரம்பிக்குது கிரிவலம். இது யாருக்குங்க கிரிவலங்க?
ஓம் நம
டப்புல ஏதோ. ஐயோ, இந்த தடவை தான் சும்மா ராஜா கூட்டத்தை பார்க்குறேன்டா சாமி. தம்பி, இதே கிரி இன்னொன்னு சொன்னா இன்னும் நீ நிற்கிறல்ல, அதுக்கே இடம் இருக்காது. அடு சாமி, அங்கே பாரு, சாப்பாடு தந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அதுக்குள்ள சோறு
சோறு சோறு சோறுன்னு. ஏன் இது ஒன்றும் இல்லை.
ஆரம்பிச்சு அன்னதானம், சாப்பாடு என்ன வேணும் கிரிவலத்தில் எல்லாம் கிடைக்குது.
வெஜ் ஹோட்டல் தான். கேளு, காசு எடுத்து
கூட்டத்தை பாருங்க. விநாயகர், அக்னி விநாயகர், இங்கே அக்னி தீர்த்தம்.
நீ விநாயகர்.
இதை லாக் பண்ணி விட்டாங்கப்பா, சீல் வச்சுட்டாங்க.
ஏன்
இதை வச்சு கடை சீல் வச்சு ஒரு 3 வருஷம் ஆகுது. இங்கே தான் இதுக்குள்ளே தான் வந்து அந்த சங்கு வரும்.
மாப்பிள வா, கிருஷ்ணகிரி நடந்தே போயிடலாம். கிருஷ்ணகிரி
கிருஷ்ணகிரியா? அப்படியே போங்கல்ல நேராக கிருஷ்ணகிரி.
பூலாம் நாளை காலையில சொல்லு.
அங்கே பாரு காசு கேட்டாங்க சொன்னேன்ல, உங்களால் முடிந்த உதவி செய்யுங்களம்மா. அக்னிலிங்கம். இதான் உள்ளார அக்னிலிங்கம், ரெண்டாவது லிங்கம். இல்ல நான் நீதான் கிரிவலத்திலேயே. முன்னாடியே கும்பிடுங்கப்பா. கிரிவலத்திலேயே இங்கே தான் அந்த எலுமிச்சை பழம் குத்திட்டு தான் போவாங்க. குத்திட்டு ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துட்டு ஒரு எலுமிச்சை பழம் வச்சுட்டு போகணும். அப்படியே முன்னாடியே போங்கப்பா, முன்னாடியே பார்த்துட்டு போங்க. கிரிவலம் இங்கே நின்று கும்பிட்டுக்குவோம். முன்னாடியே இந்த காளியம்மன் கோயிலில் தான் ஒரு எலுமிச்சை பழம் குத்து ஒரு எலுமிச்சை வச்சுட்டு போவாங்க. எல்லாம் காளியம்மன் தான். சிவாய.
ஏ அவங்க அளக்கணும் பாய்ஸ் ரெண்டு பேர்.
ஏய் அங்க கூட்டத்தை பாரு, தலையை பாரு, இவ்வளோ கூட்டம் பாரு. ஐயோ இடி இல்ல. ஏன்னா ஊர்ல இருக்கிற எல்லா அறிவாளியும் நம்ம ஊர்ல தான் இருப்பாங்க.
என்னண்ணா இது?
சரத சரத சிவகாமி தோசியம் இன்னைக்கு உங்களுக்கு
யார் அவரு?
மகா கணபதி ஆலயம்.
இவ்வளோ கூட்டத்தில் வருவேன், அதுக்கு கூட்டத்துக்கு முன்னாடியே நான் எஸ் ஆகிடுவேன். ஆனால் இவ்வளோ கூட்டத்தோட இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஸ்டாப் நான் போகிறது பஸ் ஸ்டாப். இப்போக்கி அடுத்த பஸ் ஸ்டாப், அடுத்த லிங்கம் வந்துருச்சுப்பா. ஆ சரத்து நினச்சா எல்லாம் முடியும்.
எனக்கெல்லாம் தெரியும் இவர் தாங்க கேங் லீடர் அப்படின்னு.
சரத்து வாங்க, சரிங்க, வாங்க வாங்க போகலாம் வாங்க. என்ன நீ எல்லாத்தையும் சரியா இருக்கிற? ஆமாங்க. யமலிங்கம்,
சொன்னியா இல்ல? இது என்ன இது நியாயமா இல்ல நீ பேசுறது?
நிருதிலிங்கம், நியாயமா இது? வல்லம்பரி விநாயகர்,
வேகமா
அருணாச்சலேஸ்வரர், வெங்கடேஸ்வரர், மோலர்.
எங்க அப்புறம் பழக்கமே இல்லை இது.
6 கிலோமீட்டர் சுற்றிட்டுன்னு சொல்லு.
இல்ல இல்ல மழையெல்லாம் இல்ல,
6 கிலோமீட்டரு நிறுதி லிங்க்.
மழையெல்லாம் இல்லப்பா.
அப்பா அம்மா கூட்டம்.
6 கிலோமீட்டர்.
நேர் அண்ணாமலை, அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஆஹா, நான்
கைலாசா திருவண்ணாமலை. அம்மா போய் பிரிச்சுக்கோமோ? என்ன தண்ணியா? தண்ணி கேக்குறாங்க.
லிங்கம்.
ஹலோ, நான் இது என்னடா?
இடுக்கு பிள்ளையார் கோவில் இப்போதான் வரேன்னு சொல்லு. அப்பா முடிஞ்சிருச்சுடா.
ஆ, நாளைக்கு ரீல்ஸ்ல என்ன போடுறேன்னா, ஒரு டீமோட போனேன், 3 மணி நேரத்தை கூட்டு வந்து விட்டுட்டாரு.
வந்தாச்சு. என்ன ஆ இந்தாங்க.
அந்த மாதிரி
இந்த மாதிரி பசங்க கூடலாம் போகக்கூடாதுங்க. சாவடிக்கிறானுங்க. 3 மணி நேரத்தில் முடிச்சுட்டு கொல்றானுங்க, கொலையாக கொல்றானுங்க. அது இவங்கிறானே நிற்காம தான். இந்த பையன்லாம் நிற்கவே மாட்டேங்குதுங்க. ஆ என்ன தெரியாது. ஆ ஆமாம்.
உங்க அப்பா வீம்புக்குன்னே பண்றது எப்பயுமே. ஏன் சொல்லிட்டாரா? இவனுங்கெல்லாம் இந்த கூட்டத்தை பார்த்து பயந்துக்கிறானே. போன தடவை சபரிமலைக்கு போறப்ப
ஓகே.